இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து trigger finger. இப்போ உங்களுக்கு கை விரலில் வந்து நரம்பு எங்கேயாவது சுருண்டுக்கிறோம். இது வந்து ரொம்ப வேலை, அதாவது பூ கட்டுறவங்க, அப்புறமேல் கார் டிரைவிங் பண்ணும்போது, கம்ப்யூட்டர் வேலை பார்க்கும்போது, அந்த மாதிரி இந்த கை ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணினீங்கன்னா அந்த trigger finger வர வாய்ப்பு இருக்குது. அப்படி trigger finger வந்தால் கை மடக்க முடியாது, நீட்ட முடியாது, ஒரு வலி இருக்கும். அப்படி கை விரல் வந்து நீட்ட முடியாமல் மடக்க முடியாமல் இருந்துச்சுன்னா, இப்போ இந்த விரல் எடுத்துங்க, இந்த விரல் உங்களுக்கு இப்படி மடக்கினா அப்படியே நின்றுக்குது, என்னால் நீட்ட முடியல, கொஞ்சம் நேரம் அப்படியே நின்றுட்டு அப்புறம் வருது அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த இதுக்கு வந்து என்ன எக்ஸசைஸ்னால், இந்த விரலில் இப்போ பிரச்சனைனா இந்த விரலை வந்து நீங்கள் எப்படி இது டெய்லி இந்த மாதிரி ஒரு எக்ஸசைஸ் பண்ணணும். அப்புறம் அதுக்கடுத்து இந்த விரல் வந்து கையில் ஜாயிண்ட் ஆகிற முட்டி, இந்த முட்டிக்கு கீழே ஒரு இன்ச்சு கீழே இப்படி ஒரு மேலே கூடி ஒரு அழுத்தம் ஒரு 21 தடவை அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடலாம். இப்போ அதே மாதிரி இந்த விரல், எந்த விரலோ அதுக்கு கீழே, இப்போ இந்த விரல்னா இந்த விரல் முட்டி, இந்த விரல் முட்டிக்கு ஒரு இன்ச்சு கீழே இப்படியே அழுத்தி விடலாம் மேலே கூடி. அதே மாதிரி இந்த விரல்னா இந்த விரல் முட்டி, இந்த விரல் முட்டிக்கு ஒரு இன்ச்சு கீழே இப்படி அழுத்தி விடலாம். இந்த மாதிரி பண்ணிங்கனாலும் அந்த வலி, அந்த சுளுக்கு மாதிரி அந்த நரம்பு வந்து சுருண்டிருக்கும், அது நேராகி சரியாயிரும் பிரச்சனை வந்து. ரெண்டாவது, நீங்கள் கையை வந்து டெய்லி கையை தலைக்கு மேலே தூக்கி, ரெண்டு கையையும் தலைக்கு மேலே தூக்கி 50 தடவை இப்படி டெய்லி கையை தட்டினீங்கனாலும் உங்களுக்கு கையில் உள்ள பிரச்சனையெல்லாம் சரியாகும். நன்றி, வாழ்க வளத்துடன்.